சங்கரன்கோவில் அருகே ஆற்றில் வெள்ள நீர் கரை புரண்டு ஓடும் நிலையில் விவசாயிகள் கயிறு கட்டி ஆற்றை கடக்கின்றனர். அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் சுப்பிரமணியன் சொல்ல கேட்கலாம். வணக்கம் சுப்பிரமணியன், மிகவும் ஆபத்தான முறையில் விவசாயிகள் ஆற்றை கடக்கக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். என்ன சொல்கிறார்கள் அவர்கள் இது தொடர்பாக, என்ன நிலவரம் அங்கு?
சங்கரன்கோவில் அருகே மேற்கு தொடர்ச்சி மலையில் பெய்த மழையினால் ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. அதனால் ஆற்றை கடக்க விவசாயிகள் கயிறு கட்டி கொண்டு ஆறுகளை கடக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வரும் பிரத்யேகமான காட்சிகளை Thanthi TV தற்போது ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கிறது. தென்காசி மாவட்டத்தில் கடந்த 2 நாட்களாக இடைவிடாது கொட்டி தீர்த்த கனமழையினால் சங்கரன்கோவில், சிவகிரி, வாசுதேவநல்லூர், மேல நீலிதநல்லூர், இருமன்குளம், புளியங்குடி, குருவிகுளம், திருவேங்கடம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மழையானது பலத்த மழை பெய்து ஊருக்குள் ஒரு சில ஊருக்குள்ளிலும் தண்ணீர் வந்தது. இந்நிலையில் சங்கரன்கோவில் அருகே உள்ள மேற்கு தொடர்ச்சி மலையில் கோட்டை மலையாறு, தலையணையாறு, வாழமலையாறு, மஞ்சள் கேணி உள்ளிட்ட பல்வேறு ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் விவசாயிகள் பயிரிட்ட நெல் பயிர்கள் அனைத்தும் என்ன நிலையில் இருந்து வருகிறது என்று தெரிந்து கொள்வதற்காக உயிருக்கு ஆபத்தான நிலையில் நவாச்சோலை, புளியங்குடி பகுதியில் உள்ள ஆறுகளில் கயிறை கட்டி உயிருக்கு ஆபத்தான நிலையில் ஆற்றை கடந்து விவசாயிகள் விவசாய நிலங்களுக்குள் செல்கின்றனர். மேலும் விவசாய நிலங்களில் தண்ணீர் புகுந்து வெள்ளம் செல்ல முடியாத அளவிற்கு இருப்பதால் நெற் பயிர்களை கண்ட விவசாயிகள் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகி வருகின்றனர். எனவே தமிழக அரசு ஆற்றை கடப்பதற்கு மேம்பாலம் ஒன்று அமைத்து தர வேண்டும். மேலும் சங்கரன்கோவில், புளியங்குடி, சிவகிரி, வாசுதேவநல்லூர், மேல நீலிதநல்லூர், இருமன்குளம், குருவிகுளம், திருவேங்கடம், இருமன் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட விவசாய பயிர்களுக்கு உடனடியாக நிவாரணம் வழங்க வேண்டும் என்பது விவசாயிகளின் கோரிக்கையாக உள்ளது.
விவரங்களுக்கு நன்றி சுப்பிரமணியன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.